ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசர செய்தி, நான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும். நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை ஒரு 4 நிமிடம் கேள். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக நல்ல செய்தி சொல்வதற்காக உன் சாயப்பா உன்னிடம் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை நிராகரித்து விடாதே என் செல்லமே. செவி கொடுத்து 4 நிமிடம் மட்டும் கேள். இதோ நீ எதிர்பார்த்த உனக்கு ஒரு நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தியை உன் சாயப்பா உனக்காக தருவதை அன்புடன் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கானது நல்ல செய்தியை சொல்வதற்காக உன்னிடம் வந்திருக்கிறேன். இதோ நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். நீ கடந்து வந்த பாதையில் துயரங்களே இருந்தது. போதும், என் செல்ல பிள்ளை பட்ட துன்பங்கள் அனைத்தும் போதும். உனது வேண்டுதல்களை நிறைவேற்றப் போகிறேன். ஏனென்றால் என் செல்ல பிள்ளை என்னையே தியானிக்கும் உனக்கு நீ விரும்பியதை உன் சாயப்பா நான் தருகிறேன். இனி உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். இதை கேட்ட உன் மனம் இப்பொழுது குளிர்ந்து விட்டதல்லவா? உனக்கான பொக்கிஷம் உன்னை வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகிவிட்டது. அழுக வேண்டாம். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை நீ அழுதால் என் மனம் வலிக்கிறது என் செல்லமே. ஆகவே அழுக வேண்டாம், கலங்க வேண்டாம். தோல்விகள் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. தோல்வியினால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. பக்தியுடன் எப்போதும் உன் வேலையை கவனத்துடன் செய்து வா. அதே நேரத்தில் நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இரு என்றுதான். இப்படி இரண்டையும் நீ அவசரப்படாமலும் பொறுமையாகவும் நம்பிக்கையுடன் இருந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும். நீ என் பார்வையில் இருக்கும் என் செல்ல பிள்ளை, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. நீ எண்ணிய காரியங்கள் நிறைவேறப் போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது ஒவ்வொன்றாக. இதோ உன் கனவுகளும் அப்படித்தான் நனவாகப் போகிறது. இது உன் சாயப்பா உனக்காக கூறும் உண்மையான வார்த்தைகள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நம்பிக்கை பொறுமை இருந்தால் மட்டுமே உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். சில நேரங்களில் நீயே உனக்குள் ஒன்றை நினைத்துக் கொள்கிறாய். உன்னை வாழ தகுதியில்லாத நபர் என நீயே முடிவு செய்யும் நிலைக்கு வந்திருப்பது தவறானது ஒன்று. அதை தள்ளிவிடு. இன்னும் சிறிது காலத்திற்கு நல்ல சூழலை உனக்காக ஏற்படுத்துவேன். என்ன பாவம் செய்தேனோ இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிறேன் என்று கலங்காதே.
பூர்வ கணக்கு தப்பாகாது. ஆனால் அது எல்லாம் முடிந்து விட்டது. புது கணக்கை தொடங்கு. வாழ்வதற்காக முடிவு செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. தினமும் நல்லதொரு சிந்தனைகளை நீ அன்றாடம் சிந்தித்து கொண்டேதான் இருக்கிறாய். ஆனால் செயல் வடிவம், அந்த செயல் வடிவம் அதற்கு நீ கொடுத்ததாக தெரியவில்லை. ஏதாவது ஒரு காரணம் கொண்டு நீ காலம் தாழ்த்தி கொண்டே வருகிறாய். காலத்தை அறிந்து பயிர் செய்ய செல்லமே. வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் மிகவும் செல்வ செழிப்புடன் இருக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமே இல்லை. அதே நேரத்தில் சோர்வை என்றும் வளர்க்க விடாதே. பேசும் வார்த்தைகள் உள்ளத்தில் இருந்து வருபவை. ஆனால் அதனால் வார்த்தையில் கவனம் தேவை. கர்ம வினைகளை அனுபவித்துதான் கடந்து போக வேண்டும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். அதில் ஒரே ஒரு சூட்சுமம் என்னவென்றால், நமது எத்தனையோ பிறவிகளில் சேர்ந்துள்ள மொத்த வினைகளில் இந்த பிறவிக்கான இன்ப துன்ப நிகழ்வுகளின் சமமான தொகுப்பையே நாம் இப்போது கர்மாவாக அனுபவிக்கிறோம் என்பதுதான். இதில் இன்பத்தை அனுபவிக்கும் காலம் வெகு சீக்கிரமாக கடந்து போவது போலவும், துன்பம் மிக மிக மெதுவாக நகர்வது போலவும் உனக்கு தென்படுகிறதல்லவா? எல்லாம் ஒரு மாயைதான். உதாரணமாக நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு பேருந்து பயணத்தை எடுத்துக்கொள்வோம். நமது வினையின் புண்ணியம் நம்மை ஒரு கூட்டமில்லாத வசதியான சொகுசான பேருந்தில் அழைத்துச் செல்லும் போது எந்த விதமான நெருக்கடியும் இல்லாமல் பயணம் செய்த அலுப்புமின்றி வெகு சீக்கிரமாக சென்று விட்டதாக உணர்கிறோம். அதே பயணம் நமது வினையின் துன்பகாலம் நம்மை ஒரு நெருக்கடியான கூட்டம் நிறைந்த உட்காருவதற்கே இடமில்லாத நிற்கவும் முடியாத பேருந்தில் அழைத்துச் செல்லும் போது ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒரு யுகமாக கடக்க வேண்டியிருப்பதாக உணர்கிறோம். பயணத்தில் இரண்டு நிலைகளும் ஒன்றுதான். பயணிக்கும் போது கடக்கும் தூரமும் காலமும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். ஆனால் அந்த இரண்டு நிலைகளையும் நாம் எதிர்கொண்ட மனப்பாங்குதான் வெவ்வேறு. ஆகவே நடந்ததை பற்றியோ நடக்க இருப்பதை பற்றியோ கவலைப்படாதே. நடப்பதை மட்டும் நன்றாக கவனமாக பார்த்துக்கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு வழிகாட்ட நான் இருக்கிறேன். என் சாயப்பா இருக்கிறார் என்று தைரியமாக இரு. எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். பிறகு உனது பயமெல்லாம் போய் உனக்கான தைரியம் கிடைக்கும். பிறகு நானே உனக்கு நிரந்தரம், மற்றவையெல்லாம் கலைந்து போகும் மேகங்கள் என்பதை நீ ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். உனது துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டன. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு வரத்தான் போகிறாய். அதே நேரத்தில் என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இந்த சாயப்பா உயிரையும் நான் கொடுப்பேன்.
அதை காப்பாற்ற உன் சாயப்பா மிகவும் பாடுபடுவேன். எல்லாம் நன்மைக்கே நம் சாயப்பா செய்வார் என்ற உணர்வு உனக்கு உன் உடலையும் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களையும் விரட்டி அடித்து விடுவேன் நான். ஆகவே நீ முடியும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. அதாவது நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியை நீ சந்தித்து கொண்டே இரு, சிந்தித்து கொண்டே இரு. வெற்றியை நீ உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்கி தேவையை சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கிவிடும். நிச்சயம் அதில் நீ வெற்றியும் பெறுவாய் என் செல்லமே. உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். அதில் நீ பயணிக்க தயாராக இரு. ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்யானதில்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் மிக மிக விரைவில் இதோ நிறைவேற்றி காட்டப் போகிறேன். உனக்கான தேவை அனைத்தும் நிறைவேறும் நாளிற்கு வெகு அருகில் வந்து விட்டாய். உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி மிக விரைவில் வர காத்திருக்கிறது. இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் இதோ முடிந்து விட்டது என் செல்லமே. இந்த பதிவினை 4 நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் நீ முழுமையாக கேட்டுவிட்டாய் அல்லவா? நிராகரிக்காமல் நான் பேச வேண்டும் என்று சொல்லி நீ அதை நிராகரிக்காமல் என் வார்த்தைகளை கேட்டாய் அல்லவா? உனக்கானது என் ஆசீர்வாதம் என்றும் உன் எப்போதும் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. இதோ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது எல்லாம் கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. நீ நல்லதொரு விடியலுக்காக காத்திருக்கிறாய். இந்த விடியல் உனக்கு நல்லதொரு விடியலாக அமைந்து நீ நினைத்ததெல்லாம் என்று நடக்கும் கூடிய நாளாகத்தான் அமையும் என்று உன் சாயப்பா உனக்காக சத்திய வாக்கு சொல்கிறேன். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.